சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பில் நூல் வெளியீட்டு விழா தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பில் நூல் வெளியீடு மற்றும் சாதனை விழா தமிழ் சங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், தமிழ் சங்க தலைவர் முத்து, தேசிய விருது பெற்ற ஆதவன் ஆகியோர் கலந்து வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியில் சிவகுமார், பாலகன்னியப்பன், வாணிதாசன், கலை நிகழ்ச்சி பேரவை முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை புதுச்சேரி செயலாளர் புவனேஸ்வரி செய்திருந்தார்.
மீதி பள்ளிக்கூடம் மற்ற மொழி, சீனம் மற்றும் மலாய் மொழி சேர்ந்து கல்வி நிறுவனங்கள் இருக்கின்றன. ஆனால் நான் சொல்வது தமிழ் பள்ளிக்கூடத்தில் 534 பள்ளி வாசிக்க வேண்டும், தமிழை நேசிக்க வேண்டும், தமிழை சுவாசிக்க வேண்டும். நான் இந்த தினம் இந்த உயர்ந்த நிலைக்கு இருப்பதற்கு அடிப்படை காரணமே தமிழ் தான். தமிழ் ஒன்றுதான். நான் எத்தனையோ இதான் இந்த தினம் 30 நாடுகளுக்கு மேலாக நான் சென்று வந்திருக்கின்றேன். இன்னும் 10 நாடுகள் அழைப்பு இருக்கின்றது போவதற்கு.